ஒருபோதும் நம்மை கைவிடாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு, யாரை நம்புவது? Whom to trust. வாசிக்க வேண்டிய வேத பகுதி சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒன்று முதல் பதினான்கு. கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். நீர் எப்பொழுதும் வந்தடை நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும். என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாயிருக்கிறீர். என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். அநேகருக்கு நான் ஒரு புதுமை போலானேன், நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாயிருக்கிறீர். என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலம் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். என் சத்துருக்களுக்கு விரோதமாய் பேசி என் ஆத்துமாவுக்கு காத்திருக்கிறவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி, தேவன் அவனை கைவிட்டார், அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை விடுவிப்பார் இல்லை என்கிறார்கள். தேவனே, எனக்கு தூரமாயிராதேயும், என் தேவனே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும், எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்படவும் கடவர்கள். நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன். மனப்பாட வசனம் வாசித்த எழுபத்தி ஓராம் சங்கீதத்தில் ஐந்தாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். You are my hope, O Lord God. You are my trust from my youth. யாரையெல்லாம் நம்பக்கூடாது, யாரை நம்ப வேண்டும் என்று திருமறை நமக்கு தெளிவாக போதித்துள்ளது. ஒரு சில காரியங்களை இங்கே நாம் பார்ப்போம். ரதங்களையும் குதிரைகளையும் நம்பக்கூடாது. சங்கீதம் இருபது ஏழிலே இப்படி வாசிக்கிறோம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் பெருமை கொள்கின்றனர். நாங்களோ எங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய பெயரிலேயே பெருமை கொள்கிறோம்.
அதே விதமாக சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினேழிலே வாசிக்கிறோம், வெற்றி பெற போர்க்குதிரையை நம்புவது வீண், அது மிகுந்த வலுவுள்ளதாயினும் விடுவிக்காது. இன்றைக்கு ரதம் குதிரை என்று சொல்லும் பொழுது அது எதை குறிக்கிறது தெரியுமா? நமக்கு இருக்கும் வாகனங்கள், நமக்கு இருக்கும் வசதிகள், இவையெல்லாம் ஆசீர்வாதங்கள். ஆனால் அவைகளை நாம் நம்பக்கூடாது. இரண்டாவது, வில்லையும் வாளையும் நாம் நம்பக்கூடாது. சங்கீதம் நாற்பத்தி நாலு ஆறு ஏழிலே வாசிக்கிறோம், என் வில்லை நான் நம்ப மாட்டேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை, நீரே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை காப்பாற்றி எங்களை வெறுப்போரை வெட்கமுறச் செய்தீர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அதாவது பாதுகாவலர்கள் மற்றும் பாதுகாப்பு ஒழுங்குகள் நமக்கு தேவைதான், அவற்றை நியமிக்க வேண்டியதுதான். ஆனால் அவற்றை நாம் முழுவதும் நம்பக்கூடாது. மூன்றாவது, மனிதரை அவர்கள் உயர்குடியினராயினும் எப்பேற்பட்டவர்களானாலும் நாம் நம்பக்கூடாது. நாம் நன்றாயிருக்கும் பொழுது அவர்களும் நம்முடன் நன்றாயிருப்பார்கள். நமக்கு இன்னல் நேரிடும் போதோ அவர்கள் நிறமும் மாறிவிடும். எனவேதான் தாவீது சொன்னான் நூத்தி பத்தெட்டு பதினெட்டாம் சங்கீதம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்களிலே, மனிதரை நம்புவதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம், பிரபுக்களை நம்புவதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். ஆம், நண்பர்கள் சுற்றத்தார் யாவரும் தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள். ஆனால் அவர்களை முழுவதும் சார்ந்து விடக்கூடாது. நாலாவது, உற்றார் உறவினரையும் நம்பிவிடக்கூடாது. அவர்கள் உண்மையற்றவர்களாய் மாறுவார்கள் என்பதல்ல, அவர்களது உதவிக்கும் ஓர் எல்லை உண்டு, ஒரு வரம்பு உண்டு. ஒருவரை ஒருவர் எவ்வளவுதான் நேசித்தாலும் கணவனும் உதவி செய்ய முடியாமல் மனைவி தானே அனுபவிக்க வேண்டிய பாடுகள் பல உண்டு. மனைவி உதவி செய்ய முடியாமல் கணவன் கடந்து போக வேண்டிய பிரச்சனைகளும் பல உண்டு அல்லவா? ஆகவே மனைவியோ கணவனோ யாரானாலும் கடவுளுக்கு அடுத்தபடிதான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மீகா ஏழாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வசனங்களில் எப்படி வாசிக்கிறோம்? சிநேகிதனை நம்ப வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம், உன் மடியில் படுத்துக் கொள்ளுகிறவளுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. நானோ கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்காக காத்திருப்பேன். கடைசியாக, நம்மை கூட நாம் நம்பக்கூடாது. ரதங்களும் குதிரைகளும் வில்லும் அம்பும் ரட்சிக்கவில்லை, சிநேகிதனால் உதவி செய்ய முடியவில்லை, உற்றார் உறவினர் கைவிட்டனர், மனைவி அல்லது கணவன் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. இனி நான் என்னுடைய காலிலேயே நிற்க வேண்டியதுதானா என்று அங்கலாய்த்தால் அதையும் கடவுள் அனுமதிக்க மாட்டார்.
நம்முடைய வாழ்க்கையில் நாம் சார்ந்து நிற்கிற எல்லாவற்றையும் அவர் பிடுங்கி போட்டு எடுத்து போட்டு முடிவில் நாம் நம்மை நாமே நம்ப முடியாத நிலைக்கும் கொண்டு வந்து விடுவார். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அப்படிப்பட்ட உபத்திரவம் வந்தது. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் இறந்தோரை உயிர்த்தெழச் செய்யும் கடவுளையே நம்பியிருக்க வேண்டும் என்பதற்காக மரணம் வரும் என்று நாங்கள் நினைத்திருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று ஒன்பது. யாரைத்தான் நம்புவது என்ற கேள்வி. நாம் நம்ப வேண்டியது, நாம் நம்பக்கூடியது எல்லாம் கடவுள் ஒருவரே. Trust in the Lord and don't despair. He is a friend so true. No matter what your troubles are, Jesus will see you through. பிரியமானவர்களே, எதையாவது எவரையாவது நம்பி ஏமாந்து போயிருக்கிறீர்களா? ஆச்சரியப்படாதிருங்கள். ஏமாற்றங்களை ஏற்றங்களாக்கி விடுங்கள். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறுவயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். எங்கள் மகா பெரிய தேவனே, யாரையும் எதையும் எங்களையும் நூற்றுக்கு நூறு நம்ப முடியாது. ஏனென்றால் தேவரீர் நீர் ஒருவரே சத்தியபரர், எந்த மனுஷனும் பொய்யன். கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எத்தனை உதவிகளும் எத்தனை ஆதரவுகளும் எத்தனை துணைகளும் தந்திருந்தாலும் நூற்றுக்கு நூறு நான் நாங்கள் நம்புவது உம்மை மாத்திரம் என்கிற நிலைமைக்கு தேவரீர் நீர் எங்களை கொண்டு வந்திருக்கிற சமயங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளில் கூட இவ்விதமான ஒரு தியானத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, உம்மையே நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் நம்பிக்கொண்டிருந்தால் மற்ற ஏமாற்றங்கள் எல்லாம் எங்களுக்கு ஏமாற்றங்களாக இருக்காது. ஆண்டவரே, இந்த நாளிலே கர்த்தாவே, நம்பத்தகுந்த உம்மை பல சமயங்களிலே நம்பாமல் மற்றவர்களையெல்லாம் நம்பி ஏமாந்து போன நிலையில்தான் உம்மிடத்தில் ஓடி வந்த அவ்வித சம்பவங்களுக்காக உம்மிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம். இன்று முதல், இந்த நிமிடம் முதல் எங்கள் வாழ்க்கையிலே நூற்றுக்கு நூறு ஆண்டவரே உம்மை மாத்திரம் சார்ந்திருக்க நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். அதற்கு நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.